V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। अस्सलाम वालेकुम। தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு இன்று முதல் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி தமிழகத்தில் தொடங்குகிறது. தினமணி செய்திச் சேவை. தமிழகம், புதுச்சேரி உள்பட பனிரெண்டு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த எஸ்ஐஆர் பணியை தேர்தல் ஆணையம் செவ்வாய்க்கிழமை நவம்பர் நாலாம் தேதி தொடங்க உள்ளது. ஐம்பத்தி ஒரு கோடி வாக்காளர்களை கொண்ட இந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சிறப்பு தீவிர திருத்தப்பணி வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி நிறைவு செய்யப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. முதல் கட்டமாக நவம்பர் ஆறு, பதினோராம் தேதிகளில் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் ஏழு புள்ளி இருபத்தி நாலு கோடி வாக்காளர்கள் அடங்கிய வரைவு வாக்காளர் பட்டியலை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிட்டது. ஒரு மாதம் மேற்கொள்ளப்பட்ட திருத்தப் பணிக்கு பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வெளியானது. இருபத்தி ஒரு புள்ளி ஐந்து மூணு லட்சம் பேர் புதிதாக சேர்க்கப்பட்டனர். வரைவு வாக்காளர் பட்டியலிலிருந்து மூணு புள்ளி ஆறு ஆறு லட்சம் பேர் நீக்கப்பட்டனர். அதன் காரணமாக பீகாரில் இறுதி வாக்காளர் எண்ணிக்கை ஏழு புள்ளி நாலு ரெண்டு கோடியாக உயர்ந்தது. அதைத் தொடர்ந்து தற்போது இரண்டாம் கட்டமாக தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், புதுச்சேரி, கோவா, சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவு ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது. இதில் தமிழகம், புதுச்சேரி, கேரளம், மேற்கு வங்கம் ஆகிய நான்கு மாநிலங்களில் அடுத்த ஆண்டு பேரவைத் தேர்தல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக தேர்தல் துறை அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்து ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் கணக்கெடுப்பு பணி செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்க உள்ளது. அந்த பட்டியலில் பெயர் இருப்பவர்களின் வீடுகளுக்கு அலுவலர்கள் சென்று அவர்களின் விவரத்தை கேட்டு வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தை வழங்குவார்கள். அந்த வீட்டில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் இருந்தால் அதற்குரிய விண்ணப்ப படிவம் மற்றும் உறுதிமொழி படிவத்தை வழங்குவார்கள். அவற்றை உடனடியாக பூர்த்தி செய்து தர வேண்டியது அவசியம் இல்லை. அடுத்த முறை வாக்குச்சாவடி அலுவலர்கள் வரும்போது ஆவணங்களுடன் அவற்றை சமர்ப்பித்தால் போதும். இதற்காக வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஒரு வீட்டுக்கு மூன்று முறை வருவார். இரண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் தங்களது பெற்றோர், தாத்தா, பாட்டி பெயர்கள் இருந்தால் அதை தெரிவிக்க வேண்டும். உரிய ஆவணங்களை காட்டி டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியாகும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலாம். முகவரி மாற்றம் எதுவும் இருந்தால் வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாது. முகவரி மாறியவர்களும் பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களும் அதற்கான ஆவணங்களை டிசம்பர் ஏழாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதிக்குள் சமர்ப்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியாகும் இறுதி வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயரை இடம்பெறச் செய்யலாம் என்று தேர்தல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தேவையான ஆவணங்கள்: தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத வாக்காளர்கள் மத்திய மாநில அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியராக இருந்தால் அதற்கான அரசு அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய உத்தரவு, மத்திய அரசு அல்லது வங்கிகள் மாவட்ட அதிகாரிகளால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது சான்றிதழ் அல்லது ஆவணங்கள், அரசால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ், கடவுச்சீட்டு, ஆதார், அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட பத்தாம் வகுப்பு அல்லது கல்வி சான்றிதழ், மாநில அரசு அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர இருப்பிட சான்றிதழ், வன உரிமைகள் சான்றிதழ், ஓபிசி, எஸ்டி, எஸ்சி அல்லது பிற ஜாதி சான்றிதழ்கள், தேசிய குடிமக்கள் பதிவு, மாநில அல்லது மாவட்ட அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவு, அரசு சார்பில் நிலம் அல்லது வீடு ஒதுக்கீடுகளான சான்று உள்ளிட்ட பனிரெண்டு அடையாள ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை கூடுதலாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் கணக்கெடுப்பு நவம்பர் நாலு, டிசம்பர் நாலு. வரைவு பட்டியல் வெளியீடு டிசம்பர் ஒன்பது. ஆட்சேபனை திருத்தங்கள் டிசம்பர் ஒன்பது, ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிபார்ப்பு டிசம்பர் ஒன்பது, ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நன்றி.